சந்திப்பு. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்போடு இணைகின்றோம். இன்றைய சந்திப்பும் மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்பாக இருக்கின்றது. மாவீரர் நாள் வாரத்துக்குள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தாயகத்திலே மாவீரர் நாள் நிகழ்வு எழுச்சியோடு நடைபெறுவதற்கான முன்னேற்பாடுகள் மக்களால் உணர்வுபூர்வமாக முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நகரங்கள், கிராமங்கள் தோறும் எங்களுடைய தேசிய வர்ணங்களால் அலங்கரித்து மாவீரர்களுடைய மண்டபங்கள் அமைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலே துப்புரவு பணிகளை செய்து மக்கள் எங்களுடைய மாவீரர்களை வணங்குவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே புலம்பெயர்ந்த நாடுகளிலும் மக்கள் மாவீரர் நாளை எழுச்சியோடு நடாத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளை குறிப்பாக ஐரோப்பாவை எடுக்கின்ற போது பிரித்தானியா மிகவும் ஒரு முக்கியமான நாடாக இருக்கின்றது. பிரித்தானியாவிலே பெருந்திரளான மக்கள் மாவீரர் நாளுக்கு சென்று மாவீரர்களை தொழுவதோடு அந்த இடத்தில் சத்தியம் செய்து மாவீரர்களுடைய கனவை வெல்வதற்காக எழுந்து நின்று பல போராட்டங்களை எழுச்சியோடு செய்திருக்கின்றார்கள். அங்கே ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கூட திருப்பி அனுப்புகின்ற நிலையில் மக்களுடைய எழுச்சி போராட்டம் கடந்த காலங்களிலே இருந்திருக்கின்றது. இன்னும் தொடர்ச்சியாக அந்த மக்கள் எழுச்சியோடு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பிரித்தானியாவுடைய மாவீரர் நாள் நிகழ்வு சார்ந்து அறிவதற்காக பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் நியூட்டன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். அவரோடு பேசி அது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய நியூட்டன் அவர்களே.
வணக்கம். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் உறவுகளுக்கும் எங்களுடைய தமிழ் தேசிய ஊடக முகாமாக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற Tamil Murasam வானொலி உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமாம், ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பிரித்தானியாவை பொறுத்த மட்டிலே தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்திலே மிக ஒரு முக்கியமான ஒரு நாடாக இருக்கின்றது. காரணம், இந்த ஸ்ரீ ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திரத்தை கொடுத்தவர்கள் அவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அந்த நாள் தான் எங்களுக்கு கரிநாளாகவும் ஒன்று நினைவுகூரப்படுகின்ற நாளாக இருக்கின்றது. இந்த நிலையிலே அந்த நாட்டிலிருந்து தமிழ் மக்கள் முன்னெடுக்கின்ற போராட்டங்கள், நினைவெழுச்சி நிகழ்வுகள் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அதிலும் அந்த போராட்டங்களிலே மக்கள் பங்கெடுப்பது என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பிரித்தானியாவிலே முன்னெடுக்கப்படுகின்ற மாவீரர் நாள் நினைவெழுச்சி நிகழ்வு ஏற்பாடுகள் சார்ந்து முதலில் குறிப்பிடுங்கள்.
ஆம், நல்லது. பிரித்தானியாவில் இம்முறையும் மிகவும் பேரெழுச்சியோடு உணர்வோடு மாவீரர் நாளுக்குரிய முழு அளவிலான ஏற்பாடுகளை எங்களுடைய பணியாளர்கள், எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள்.
இந்த இந்த மாவீரர் நாள் தாயகத்திலும் மிகவும் எழுச்சி கோலம் பூண்டிருப்பதை நாங்கள் இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அடக்கப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் விடுதலை அவாவினை எந்த ஒரு இராணுவ அடக்குமுறைகளாலும் ஒடுக்கிவிட முடியாது என்பதற்கு ஒரு மிகவும் ஒரு சரியான ஒரு பதிலை இன்று எங்களுடைய தாயக தேசம் தன்னுடைய எழுச்சி மூலம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே புலம்பெயர்ந்த தேசங்களிலும் எங்களுடைய மக்களும் எங்களுடைய பணியாளர்கள் செயற்பாட்டாளர்கள் அனைவருமாக இணைந்து குறிப்பாக எங்களுடைய தமிழர் தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அதனை வழி நடத்துகின்ற அனைத்துலக தொடர்பகத்தின் ஊடாக அனைத்து நாடுகளிலும் மாவீரர் நாளுக்குரிய பூர்வாங்க ஏற்பாடுகள் மிகவும் வேகமாகவும் உணர்வுபூர்வமாகவும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இம்முறையும் பிரித்தானியாவிலே எக்ஸல் மண்டபத்தில் தான் இந்த மாவீரர் நாள் நிகழ்வு நடைபெறுவதற்கான ஒழுங்கமைப்புகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். மண்டப மண்டபத்திற்கான முழு ஒழுங்குபடுத்தலும் நிறைவடைந்திருக்கின்றது. ஏனைய வெளி வெளியாக ஏனைய பணிகளை ஒவ்வொரு துறை சார்ந்த அது கலை பண்பாடுகளாக இருக்கலாம். முக்கியமாக துயிலும் இல்லம், உண்மையில் துயிலும் இல்லம் என்பது பிரித்தானியாவை பொறுத்தவரையிலே இரண்டு மாத காலமான வேலை திட்டம். மிகவும் பிரமாண்டமான ஒரு துயிலும் இல்லத்தை வழமை போல நாங்கள் அமைப்பார்கள் அந்த பணியாளர்கள் இந்த ஆண்டும் இரண்டு மாதங்களாக கடுமையான அந்த குளிர்களுக்கு மத்தியிலும் நின்று கொண்டு அவர்கள் அந்த தாயக உணர்வோடு அந்த பணிகளை செய்வது வருகின்றார்கள். அதே போல் கலை பண்பாட்டு கழகம், ஏனைய துறை சார்ந்த வெளியீடுகள், ஏனைய துறை சார்ந்த அனைத்து செயற்பாடுகளும் முழுவீச்சு நடைபெற்று வருகின்றது. உண்மையில் இன்னொரு விடயம், நாங்கள் தாயகத்துக்கு திரும்புகின்ற பொழுது இந்த முறை என்றுமில்லாதவாறு ஒரு மிக பேரெழுச்சியோடு அது எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் எங்கும் தன்மார் தன்மார்த்தோடு எழுச்சியோடு மிக பெரும் அளவிலே இந்த எங்களுடைய மாவீரர்களுடைய அந்த நினைவை எதிர்கொள்வதற்காக, அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக எங்களுடைய மக்கள் தன்வார்வமாக வீதி வீதி எங்கும் திரண்டு அலங்காரங்களை செய்து அந்த மாவீரர் நாளை எதிர்கொள்வதற்காக அல்லது எங்களுடைய அந்த மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி எங்களுடைய அந்த இலட்சியத்திலே பயணிப்பதற்கு உறுதி பூணுபவர்களாக தம்முடைய வேலைத்திட்டங்களை செய்து வருகின்ற பொழுது புலம்பெயர்ந்த தேசங்களுக்கும் அது இன்னும் ஒரு உத்வேகத்தை உண்மையில் கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் முழு அளவிலான ஒரு இராணுவ அடக்குமுறைகளுக்கு நின்று கொண்டு எங்களுடைய மக்கள் இந்த மாவீரர் நாளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த தேசங்களிலே அவ்வாறான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இல்லாத விட்டால் கூட இங்கும் பல கெடுபிடிகள் கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தாலும் அதையும் எங்களுடைய பணியாளர்கள் எங்களுடைய மக்களின் பேர் ஆதரவோடு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தாயகத்திற்கான இந்த வேலைத்திட்டங்களை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த முறையும் நிச்சயமாக த தமிழர் தேசிய மாவீரர் நாள் என்பது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக இருக்கின்றது. நிச்சயமாக எந்த இலட்சியத்திற்காக எந்த அரசியல் விடுதலைக்காக எங்களுடைய மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்தார்களோ அந்த தளத்திலே நின்றுதான் நாங்கள் பயணிக்க வேண்டும். அதுதான் இந்த மாவீரர்களுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துவதற்கான முழு அளவிலான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். நாங்கள் அரைகுறைவாக நாங்கள் ஒரு மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு பேர்ந்து கடந்து போவது என்பது உண்மையில் அந்த மாவீரர்களை அவமதிப்பது உரிய செயலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எத்தனையோ மாவீரர்கள்
இந்த இடத்திலே இந்த இடத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். நீங்கள் குறிப்பிட்டது மிக முக்கியமான விடயம். அதாவது மாவீரர் நாளுக்கு செல்கின்ற நாங்கள் அல்லது மாவீரர் நாளை நினைவெழுச்சி கொள்கின்ற நாங்கள் அந்த மாவீரர்களுடைய கொள்கையிலிருந்து எந்த காலகட்டத்திலும் பிறழ்ந்து விடக்கூடாது. அவர்களுடைய அந்த நேரிய சிந்தனையிலே நேரிய பாதையிலே நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் தாயகத்திலே அரசுகளோடு சேர்ந்து தமிழ் மக்களுக்கு ஒற்றை ஆட்சியை எப்படியாவது தலையில் கட்டிவிட வேண்டும் என்று முண்டியடித்து கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் இன்று இந்த மாவீரர் நாளிலே அவர்களும் முன்னுக்கு நின்று தங்களுடைய முகங்களை காட்டுகின்ற ஒரு நிலையை பார்க்க முடிகின்றது. அப்படியானால் இது தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற வேலை இல்லையா?
நிச்சயமாக உண்மையில் வரலாற்றை சற்று திரும்பி பார்ப்போமாக இருந்தால் நாங்கள் கூட எந்த அளவுக்கு நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்தை கொண்டு செல்ல போகின்றோம் என்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. ஆனாலும் ஒரு தயக்கம் இருந்தாலும் தமிழீழ தேசிய தலைவர் எங்களை வழிகாட்டி உருவாக்கிவிட்ட அந்த செல்நெறியிலே நாங்கள் பயணித்தோம். இன்று பதினாறு வருடங்கள் கடந்தும், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு பதினாறு வருடங்கள் கடந்து இந்த நிலைக்கு இன்று நாங்கள் நிற்கின்றோம் என்றால், இன்றைக்கு பேரெழுச்சியோடு தாயகம் உணர்வு கோலம் பூண்டிருக்கின்றது என்று சொன்னால், அந்த ஆரம்ப காலங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அந்த ஆரம்ப யுத்தம் முடிவடைந்த ஆரம்ப காலங்களிலே எல்லோருமே குறிப்பாக தாயகத்திலும் சரி புலம்பெயர்ந்த தேசங்களிலும் சரி என்ன செய்வதென்று தெரியாது தாயகத்தில் அடக்குமுறைகள் மும்முரமாக இருந்து கொண்டிருந்த நேரத்திலும் கூட ஆங்காங்கே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில உணர்வாளர்கள் தங்களுடைய உயிர்களை பொருட்படுத்தாது அந்த களத்திலே நின்று அந்த மாவீரர் நாளை எதிர்கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் மக்கள் கூட வெளியில் வருவதற்கு அச்சம் கொண்டார், ஏனையவர்கள் அச்சம் கொண்டிருந்தார்கள். எந்த கட்சிகளோ அல்லது இன்று இருக்கின்றவர்களோ அந்த இடத்தை நெச்சு கூட பார்க்கவில்லை. ஆனால் இந்த இடத்திலே உண்மையில் நாங்கள் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். உண்மையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய குறிப்பிட்ட உணவாளர்கள், அந்த செயற்பாட்டாளர்களால் அன்றைய காலத்திலே யாருமே முன்வராத நிலை நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த நேரத்திலே அவர்கள் தான் அந்த களத்திலே வந்து துணிச்சலாக தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் உயிர் போனாலும் சரி என்று அந்த இடத்திலே வந்து விளக்குகளை ஏற்றி இராணுவத்தினுடைய அடக்குமுறைகளுக்கு முன்பாக கடுமையாக நின்று போராடித்தான் உண்மையில் இந்த நிலைக்கு அது நகர்ந்து சென்றிருக்கின்றது. இந்த நேரத்திலே நீங்கள் நீங்கள் கூறியது போல் உண்மையில் சிலர் சொல்வார்கள் அரசியல் வேண்டாம் என்று, மாவீரர் நாளில் திலீபனுடைய நாளில் அரசியல் வேண்டாம் என்று. நான் உண்மையில் என்ன சொல்கிறேன் என்றால், தமிழ தேசிய தலைவர் அந்த ஆரம்பத்திலிருந்து அவருடைய மாவீரர் நாள் இறுதியாக எமக்கு வழங்கப்பட்ட மாவீரர் நாள் உரையினுடைய அந்த முழு வடிவத்தையும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான விடயங்கள் முழுக்க முழுக்க அரசியலாகத்தான் அவருடைய உரைகள் அமைந்திருக்கும். ஏனென்றால் மாவீரர்கள் என்னத்திற்காக தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்தார்கள் என்றால் தமிழீழ மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக. அப்ப தலைவர் ஆரம்ப கட்டத்திலே மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி அதே நேரம் அந்த அவர்களை பெற்றெடுத்த உறவுகளுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு முற்று முழுதாக அரசியல் அரசியல் மயப்படுத்தப்பட்ட உரையாகவோ தான் அவருடைய தீர்க்க தரிசனமான உரைகள் எல்லாம் அமைந்திருக்கும். ஆகையினால் மாவீரர் நாளிலே நாங்கள் கதைக்கப்பட வேண்டியதெல்லாம் தமிழீழ அரசியலை பற்றித்தான் நாங்கள் கதைக்க வேண்டும்.
ஆகையினால் இதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு. நீங்கள் குறிப்பிட்ட விடயத்துக்கு வருகின்றேன். உண்மையில் இன்றும் அந்த குழப்பங்கள் இருக்கின்றது. அத்தை தங்களுடைய மாவீரர்கள் என்ன இலட்சியத்திற்காக தங்களுடைய என்ன பல்லாயிரக்கணக்கான உயிர்களை அர்ப்பணித்தார்களோ அந்த இலட்சிய பாதையிலே நாங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். நீங்கள் சொல்வது போல் பதிமூன்று என்றதோ ஒற்றியாட்சிக்குள்ளோ ஒற்றியாட்சிக்குள் நாங்கள் தீர்வை காண வேண்டும் என்றால் இத்தனை ஆயிரம் மாவீரர்கள் இறக்க வேண்டிய தங்களுடைய இன்னுங்களை அர்ப்பணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அன்று தமிழீழ விடுதலை புலிகள் இனச்சுத்திகரிப்பு செய்தார்கள், இவ்வாறு அவர்கள் ஒரு பயங்கரவாதிகள் இவ்வாறு சொன்னவர்கள் இன்று விளக்கேற்றுகின்றார்கள், வரவேற்கின்றோம். ஆனால் தயவு செய்து தேசிய மாவீரர் நாள் நிறைவடைந்த பின்பும் நீங்கள் ஒரே நிலைப்பாட்டில் நிற்க வேண்டும் என்ற அந்த அறைகூவலைத்தான் தமிழ் தேசிய பரப்பிலே இருந்து இயங்குகின்ற நாம் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். நாளுக்கு ஒரு கதை, இன்றுக்கு ஒரு கதை, நாளைக்கு ஒரு கதையாக இல்லாமல் ஒரு சடங்குக்காக மாவீரர்களுக்கு விளக்கேற்றுவதோ மா மாலை சூடுவதோ என்று இல்லாமல் அந்த இலட்சியத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த தரப்புகளை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நேரத்திலே ஆக விமர்சனங்கள் தேவையில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம் இந்த வாரத்திலே, தமிழ் எங்களுடைய மாவீரனுடைய வாரத்திலே. ஆனால் நீங்கள் சொன்னது நிச்சயமாக உண்மை. மக்கள் இதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் சரியான தளத்திலே பயணிக்கின்றார்கள் என்பதை புலத்திலும் தாயகத்திலும் உங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டு நாங்கள் ஒரு போராட்ட அரசியலை நடத்த வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று மாவீரர் நாள் என்பது அது ஒரு அரசியல் நிகழ்வு தான். என்ன மாவீரர்கள் அரசியலுக்காகத்தான், தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை பெறுவதற்காகத்தான் ஆயிரம் ஆயிரமாய் வித்துழல்களாக விதைக்கப்பட்டு இன்றும் தாயத்தினுடைய மண்மடி மீது தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த அரசியல் கனவை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக மாவீரர் நாள் என்பது ஒரு அரசியல் புரட்சிக்கான இடமாக எப்போதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாக இருக்கின்றது. அதுதான் தேசிய தலைவருடைய எண்ணமாக இருந்தது. என்ற மாவீரர் நாள் வெறுமனே அழுவதற்கான நாளல்ல, அது எழுவதற்கான நாள் என்று தேசிய தலைவருடைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்குள் அரசியல் வரக்கூடாது என்று சொல்லி பேசுவதிலே எந்த அர்த்தமும் இல்லை. இது அரசியலுக்குரிய நிகழ்வுதான் என்பதை தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழப்பவர்கள் யார் என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது, இதுவரையும் இணைந்து கொண்டு பிரித்தானியாவிலே நடைபெறுகின்ற மாவீரர் நாள் நிகழ்வு சார்ந்த ஏற்பாடுகள் பற்றி தெளிவாக குறிப்பிட்டீர்கள். ஆகவே பிரித்தானியாவில் நடைபெறுகின்ற எக்ஸல் மண்டபத்தில் நடைபெறுகின்ற மாவீரர் நாள் நிகழ்விலே பெருவாரியாக பங்கெடுத்து அந்த நாட்டு அரசுக்கு எங்களுடைய அரசியல் செய்தியை இந்த மாவீரர் நாளுக்கு ஊடாக சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். இணைந்து கொண்டு மாவீரர் நாள் சார்ந்த தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி நியூட்டன் அவர்களே.
நிச்சயமாக இறுதியாக இன்னொரு தகவலை வேகமாக சொல்லிவிடுகின்றோம். இந்த முறையும் சரியாக பத்து முப்பது மணிக்கு எக்ஸல் மண்டபத்தினுடைய பிரதான வாசல்கள் திறக்கப்படும். எங்களுடைய மக்கள் பத்து முப்பதுக்கு உள்வாங்கப்படுவார்கள். தொடர்ச்சியாக பின்பு எங்களுடைய வழமை போல எங்களுடைய பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தமிழர் தேசிய கொடி, பிரித்தானியா தேசிய கொடிகள் என்பன ஏற்றப்பட்டு அந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகும் என்பதையும் உங்களுடைய மக்களுக்கு அறியத்தக்கின்றோம். வழமை போல நீங்கள் பொது போக்குவரத்திலே நீங்கள் வருவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனங்களில் வந்து கீழே வாகன தரிப்பிடங்கள் இருக்கின்றது. ஆகவே நேர காலத்தோடு பேரெழுச்சியோடு பல்லாயிரக்கணக்கான மக்களாக நீங்கள் அந்த மண்டபத்திலே வந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதோடு எங்களுடைய அரசியல் உறுதியையும் நாங்கள் அங்கு தெரிவிக்க வேண்டும் இந்த உலகங்களுக்கு. அதுதான் முக்கிய செய்தியாக இருக்கின்றது. ஆகவே அனைத்து தமிழ் மக்களையும் தனியே பிரித்தானியாவில் மட்டுமல்ல உலகெங்கும் மாவீரர் நாள் நிகழ்வுகளை எங்களுடைய அனைத்துலக கட்டமைப்பு கீழ் வழிநடத்துகின்ற வழிகாட்டலுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் ஒருங்கிணைப்பு குழு ஐரோப்பா ஏனைய பல்வேறுபட்ட நாடுகளிலே இந்த நிகழ்வுகளை நடத்துகின்றது. அங்கே எல்லோரும் பல்லாயிரக்கணக்கிலே நீங்கள் சென்று எங்களுடைய மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதோடு எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை இந்த உலகுக்கு செல்ல வேண்டிய ஒரு களமாக இந்த மாவீரர் நாள் நிகழ்வு அமைய வேண்டும் என்று உங்களை அனைவருக்கும் அன்போடு அழைப்பை பிரித்தானியா கிளையின் சார்பிலே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே விடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். எங்களுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்களும் எல்லோரும் ஒன்றாக நின்று தோளோடு தோள் நின்று மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சந்திப்பு.